சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதினாலு. கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு இரட்சிப்புமானவர். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பெலனாய் ஆண்டவரே, அவர்கள் வெற்றி பாடல் படிக்கத்தக்கவராய் ஆண்டவரே, நீர் அவர்களை விடுதலை பண்ணுகிற ரட்சிக்கிற மீட்பராக இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் பல்வேறு விதமான ஆண்டவரை நெருக்கடிகளுக்குள்ளே அகப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஆண்டவரை பெலனாய் இருந்து உம்முடைய பிள்ளைகளை தாங்கி அவர்கள் வெற்றி கீதம் படிக்கத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைய நாளிலே நீர் அற்புதம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செங்கடலை பிளந்து கொடுத்த தேவன் நீரப்பா, இன்றைய நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்யும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.